இந்த பையன் பண்ண பைத்தியக்காரத்தனத்தை உங்க வாழ்க்கையில ஒரு வாட்டி கூட நீங்க பண்ணிடாதீங்க. அதுக்கு முன்னாடி உங்க நேம்ல ஸ்டோரி போடணும்னா உங்க நேம் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. துர்கேஷ் அப்படிங்கிற பையன் எப்ப பார்த்தாலும் எதையாவது யோசிச்சிட்டே இருப்பான். ஒரு நாள் என்ன யோசிக்கிறான்னா, பேய் இருக்குதுன்னு சொல்றாங்க, சில பேர் பார்த்ததா சொல்றாங்க, அந்த பேய்கள்லாம் எங்க தங்கும் அப்படின்னு இவனுக்கு டவுட்டு. அதை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு யோசிக்கிறான். அப்ப அவனை யாரோ கூப்பிடுறாங்க. இவன் மட்டும்தான் வீட்டில் தனியா இருக்கான். அந்த வாய்ஸ் உனக்கு அந்த கேள்விக்கு பதில் தெரியணும்னா நான் சொல்றத பண்ணு அப்படின்னு சொல்லுது. துர்கேஷ் யாரு நீ அப்படின்னு கேட்குறான். பதில் வரல. சரி பண்றேன் அப்படின்னு சொல்றான். அந்த வாய்ஸ் துர்கேஷை ஒரு கேண்டில் எடுத்துட்டு லைட்டை ஆஃப் பண்ணிட்டு கண்ணாடி முன்னாடி நிக்க சொல்லுது. இவனும் எடுத்துட்டு போய் நிக்கிறான். அப்ப அவனுக்கு ஒரு விஷுவல்ஸ் தெரியுது. அதை பார்த்த அவனுக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்திருந்தது. என்னன்னா, அந்த பேய்கள் எல்லாம் கண்ணாடியில தான் தங்கிட்டு இருக்காங்க. இப்ப அவன் பார்த்துட்டு இருக்கிற அந்த கண்ணாடியிலேயே மூணு பேய்ங்க தங்கிட்டு இருக்குது.